வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தோல் வியாதி பற்றி தாங்க இன்னைக்கு வந்து நிறைய பேர் எனக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து தோல் வியாதின்றது தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்துட்டு இருக்குங்க. சரி பண்ணலைன்னா நிறைய பிரச்சனை கொண்டு வருதுன்றது மக்களுக்கு இன்னும் அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. நல்ல மருத்துவரை அணுகி தோல் வியாதியை சரி பண்ணிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி அதை பற்றி ஒரு சின்ன ஒரு பதிவு கொடுக்குறேங்க, மக்களுக்காக ஒரு பதிவு கொடுக்குறேன். ஏற்கனவே நிறைய இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு நிறைய கொடுத்துருக்குற குப்பை மேனிகள்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன், சோற்று கற்றாழை நிறைய கொடுத்துருக்குறேன், சிறியானங்கை கொடுத்துருக்குறேன், பெரியானங்கை கொடுத்துருக்குறேன், ஆடாதொடை கொடுத்துருக்குறேன், நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு தோல் வியாதியிலிருந்து எப்படி ரிலீவ் ஆக போகிறோம், அதுக்கு குளியல் பவுடர் எப்படி தயார் பண்ணிக்கணும், பொடுகு சம்பந்தப்பட்டது, தலையில தோல் வியாதி இருந்தால், சொரியாசிஸ் தலையில் இருந்தால் என்ன செய்யறது, உடல்ல இருந்தால் என்ன செய்யணும், தலைப்பாகத்துக்கு எப்படி நாம் பயன்படுத்தினா தலையில இருந்த சொரியாசிஸு, சிரங்கு, பேன், பொடுகு, அரிப்பு இதெல்லாம் எப்படி சரி பண்ண போகிறோம், உடல்ல எப்படி சொரியாசிஸ் இருந்தால் அதை எப்படி சரி பண்ண போகிறோம், அப்போ நம்ம வீட்டில இருந்தே சரி பண்ணணும், கை வைத்தியத்திலிருந்து சரி பண்ணணும், நாட்டு மூலிகையிலிருந்து சரி பண்ணிருந்தா நீ பார்க்க போகிறோம். இன்னைக்கு சிறியானங்கை அப்படின்றது நம்ம வீடியோவில் ரெண்டு மூணு பதிவு கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க உள்ளார போய் பார்த்துக்கங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த பவுடர் சம்பந்தப்பட்டதை மட்டும்தான் காட்ட போகிறேன், அதை எப்படி பயன்படுத்த போகிறேன்னு தான் காட்ட போகிறேன். சிறியானங்கை பெரியானங்கை அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் இருக்குது. ஆடு தின்னா பாலை, இந்த ஆடு தின்னா பாலையை தனியாக நாம் வந்து அரைச்சி தயிரில் கலந்து தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பொடுகுலேருந்து ரிலீவ் ஆயிடுவோம், சொரியாசிஸ்லேருந்து ரிலீவ் ஆயிடுவோம், இந்த நச்சுத்தன்மை வர்றதுலேருந்து ரிலீவ் ஆயிடுவோம், முடி உதிரத்துலேருந்து ரிலீவ் ஆயிடுவோம். ஆடு தின்னா பாலைக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். ஆண்களாக இருந்தால் லேசாக மொட்டையை அடிச்சுட்டு தயிரில் கலந்து ஆடு தின்னா பாலையை எடுத்துட்டிங்கன்னா க்யூர் ஆயிரும். அதே மாதிரி குப்பைமேனி இலையை அரைச்சி பூசிட்டு வந்தீங்கனாலும் க்யூர் ஆயிரும். குப்பைமேனி ஆயில் டெய்லியும் ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு ஸ்பூன் தலை கொண்டுட்டு வந்தீங்கனாலும் இந்த தலையில் இருக்கிற பொடுகு சம்பந்தப்பட்டது, ஈரு, சொரியாசிஸு இது எல்லாமே தயாராகும். தலையில நிறைய சொறி சிரங்கு, பொடுகு, முடி உதிருது, அரிப்பு நிறைய இருக்குது, பேன் இருக்குதுன்னா மாட்டு கோமியம் எடுத்து தேய்ச்சி குணப்படுத்தலான்றது ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். நான் சொல்கிறதெல்லாம் வீடியோவில் தனித்தனியாக இருக்குதுங்க. இன்றைக்கி எல்லாம் முழுசும் தொகுத்து, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனை இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது. அதனால் ஒரு வீடியோ பார்த்துட்டு அதே கேட்பாங்க, சார் எனக்கு இந்த குப்பை மேனே கிடைக்கல, சென்னையில் இருக்கிறேங்க, பெங்களூரில் இருக்கிறேங்க, வெளியூரில் இருக்கிறேங்கன்றாங்க. அடுத்த சொல்யூஷன் அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இதனால் இந்த பதிவில் வந்து நூற்றுக்கணக்கான மூலிகைகளை வந்து பயன்படுத்தலாம்.
அப்படின்றத உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேங்க. இப்போ மாட்டு கோமியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம். உள் மருந்தாக எடுக்கலாம், வெளி மருந்தாக எடுக்கலாம். இந்த பொடுகு சம்பந்தப்பட்டது பேனுக்கு சொரியாசிஸ்க்கு மாட்டு கோமியத்தை வாரத்தில் ரெண்டு நாள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா சரி. அடுத்ததாக குப்பைமேனி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சாயங்காலம் ஆனாலும் சரி, காலையில் வீட்டில் இருக்கிறவங்க எப்போ வேணால் குப்பைமேனி ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். வெளியில் வேலைக்கு போகிறவங்க வந்து நைட்டானா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு காலையில் குளிச்சுக்கலாம். ஆவரம் பூ இருந்தாலும் சரி, ஆவரம் இலை இருந்தாலும் சரி, ஆவரம் பட்டை இருந்தாலும் சரி, இதையும் சேர்த்திக்கணும். சிறியானங்கை பெரியானங்கை வேறாடை, சிறியானங்கையும் பெரியானங்கையும் வேறாடை எடுத்துக்கணும். குப்பைமேனி இலை, குப்பைமேனி வேறு, செடியாடை எடுத்துக்கணும். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தலை குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பத்து நாளிலே குணமாயிரும், எப்பேற்பட்ட அரிப்பாக இருந்தாலும். அப்போ நைட்டுக்கு வந்து குப்பைமேனி ஆயிலை மட்டும் லேசாக அப்ளை பண்ணிங்க. சொரியாசிஸ் ரிலீவ் ஆகிக்கும், பேனு புடுகுலேருந்து ரிலீவ் ஆகிக்கும், நச்சுத்தன்மை உடையிறதுலேருந்து ரிலீவ் ஆகிக்கும். அதே மாதிரி புழு வெட்டுன்னு சொல்லுவோம் தலையில். ஏன்னா அடுத்த ஸ்டெப்பு வருவீங்கன்றதுக்கு நாங்கள் முன்கூட்டியே சொல்கிறோம். புழு வெட்டு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக காசு மாதிரி இருக்கும். நாகரளின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து சிகப்பு கலர் ஒன்று இருக்கும், மஞ்சள் கலர் ஒன்று இருக்கும், வெள்ளை ஒன்று இருக்கும். நம்ம வீடியோவில் உள்ளார நாகரளி அந்த பால் அந்த இலையை ஒடிச்சு தலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே இப்படி தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா காசு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக முடி வெட்டிடும். எப்படி புழு வெட்டுன்னு சொல்லுவோம். அந்த புழு வெட்டுலேருந்து ரிலீவ் ஆகும். இப்போ நம்ம தலை சம்மந்தப்பட்டது எல்லாம் முடிச்சுங்களா? இதை ஒரு அஞ்சு ஆறு டைம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா தானே முடி முளைக்காகும். ரெண்டாவது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக அறுத்து அந்த தலையில் நல்லா தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு தேய்ச்சிங்கன்னா போதும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக அறுத்து நல்லா கொஞ்சம் சின்ன வெங்காயத்தில் பெரிய காய் ரெண்டாக அறுத்து நல்லா இப்படி தேய்ச்சிட்டு வரணும். அந்த புடுகு இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, புழு வெட்டு இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, சொரியாசிஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயத்தை அப்படியே தேய்ச்சிருந்தீங்கன்னா ஈஸியான மெத்தடு. நான் சொல்லக்கூடியதில் வந்து உங்களுக்கு எந்த உடைய சைடு எஃபெக்ட்டு தலையிலையோ முடி உதறதோ இல்லை தோல் சம்மந்தப்பட்டு வேறு அதர் வியாதி வர்றதோ எதுவுமே வராது. இது அற்புதமான ஒரு ஆற்றல். சிறியானங்கை பெரியானங்கைன்றதை வந்து அரைச்சி நான் வச்சிருக்கிறேங்க. இதை எப்படி அரைக்கிறது, இதெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறது தனியாக ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ரேஷியோ எவ்வளோன்றதெல்லாம் கிடையாதுங்க, நமக்கு வேணுன்றதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த சிறியானங்கையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தாங்க எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவுக்கு வந்து நான் வந்து எப்படி அரைச்சி வச்சிருக்கிறதுக்காக நான் காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு வந்து இதை போட்டு காட்டுறேங்க. இதை எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கசப்பு தன்மைகள் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப கசப்பு இந்த சுவாசிக்கும் போதே. அப்போ நீங்கள் உடலுக்கு எங்கே போட்டு குளிச்சிங்கன்னா, தலைக்கு எங்கே போட்டு குளிச்சிங்கனாலும் சரி, ரெண்டே நாளையில் அப்படியே தோல் வியாதி ஸ்டாப் ஆகும். ரெண்டே நாள், அதிக நாள்லாம் கிடையாது, ரெண்டே நாளில். இது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லு. இதுக்கு உள்மருந்து என்னன்றது உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், கடைசியில் நான் சொல்ல போகிறேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி ஒன்றா ரெண்டாக அரைச்சி வச்சுங்க, தப்பு இல்லை. இல்லை நல்லா பவுடராக பண்ண முடிஞ்சாலும் அரைச்சி வச்சுங்க. இதுதான் சிறியானங்கை, பெரியானங்கை, குப்பைமேனி ஆவராம்பூ, இந்த மாதிரி எல்லாமே வந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். ஆடுதண்ணா பாலையை பொறுத்தளவுக்கு பச்சையை அரைச்சி பூசுனீங்கன்னா இன்னும் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். சிறியானங்க பெரியானங்க வந்து காய வச்சு எப்படி அரைக்கணுன்றது, ஏன்னா வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் உதிர்த்தி இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கணும். ஆவரம் பூ, ஆவரம் இலை பறிச்சுட்டு வந்து நிழலில் வந்து அப்படியே காய வச்சு அதையும் சேர்ந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ இது வந்து இந்த தலை சம்மந்தப்பட்டதுக்கு இதை உடலுக்கும் குளிக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு காஸ்ட்லியான விஷயம், நிறைய கிடைக்கிறது ரொம்ப சிரமம். உடலுக்கு குளிக்கிறதுக்கும் இதை வந்து உடலுக்கும் குளிச்சுக்கலாம், தலைக்கும் குளிச்சுக்கலாம். மெயினாக இதை வந்து நான் தலைக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு தோல் சம்பந்தப்பட்டதில் வந்து நமக்கு வந்து வியாதி இருக்குது. தோல் வியாதி பொறுத்தளவுக்கு உடலில் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும். அப்போ வந்து மென்மையான இடம் எங்கன்னா தொடை இடுக்கு. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தொடை இடுக்கில் கண்டிப்பாக வரும், இச்சிங் வரும். தொடை இடுக்கில் லேசாக அரிப்பு வரும், நேராக வேக்கிற மாதிரி வரும், நீர் வடிய ஆரம்பிக்கும், சொரிய ஆரம்பிப்போம், கடைசியில் கருப்பு கருப்பாயிரும். அப்போ தொடைப்பகுதி, கையுடைய கிச்சி பகுதி, பெண்களுக்கு மார்பு கீழ் சைடு, அதே மாதிரி கழுத்து சைடு, கழுத்து சைடுனா உள் சைடு வராது, பேக் சைடு தான் வரும். அதே மாதிரி இடுப்பு தொப்புளு கீழே வந்து தொப்புளு கீழே இடுப்பு சைடு, இந்த இடத்துல இருந்து தோள்களை வந்து மென்மையான இடம், காற்றோட்டம் போகாத இடம், இந்த இடத்துல இச்சிங் வர செய்யும். இச்சிங் வருதேன்றதுனால அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா படர்தா மாதிரியே வந்துடும், சொரியாசிஸாக மாறிடும். அப்போ நம்ம ஒரு மருத்துவர் அணுகி போய் பார்க்கும் போது ஜென்ஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது ஏதோ ஒரு வழியில் காட்டி சரி பண்ணிக்கலாம். லேடிஸை பொறுத்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு லேடி டாக்டர்கிட்ட போய் சொல்றதுனால அவங்க அச்சப்படுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி நைட்டை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீனஸான ஒரு ஆடைகளை அணிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். காற்றோட்டமாக இருக்கணும். நைட்டெல்லாம் கம்பல்சரி வந்து எல்லாரும் ஒரு காற்றோட்டமாக இருக்கணும். அது லேடிஸுங்களாக இருந்தாலும் சரி நைட்டு போட்டுட்டு காற்றோட்டமாக இருக்கணும். கா ஏன்னா வந்து நம்ம வெளியில் வேலைக்கு போகிறோம், நம்ம வேர்வைகள்லாம் நிறைய வரும், இச்சிங் நிறைய வரும். இதெல்லாம் வந்து நைட்டு வந்ததுமே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ ஒரு பன்னெண்டு மணி நேரம்னாச்சும் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்ட் அடிக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வந்து அலர்ஜி வர்றதுக்கு காரணமே வந்து நல்ல பவர்ஃபுல் சென்டாக இருந்தால் பரவாயில்ல. சில பேர் ஒன்றும் ஒன்றும் ஆகாது, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து எது பவர்ஃபுல்லானது என்னன்றது தெரியாது, நம்ம வாங்கிக்கிறோம். இந்த பர்ஃப்யூம்லாம் நிறைய போட்டு யூசேஜ் பண்ணுறோம். துணிகளுக்கெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா வாசனை திரவங்கள்லாம் கலந்து துணிகள்லாம் ஆடையெல்லாம் போடுறோம். இதெல்லாம் வந்து தோல் வியாதி சம்மந்தப்பட்டது. அதே போல் வந்து ஒருத்தர் சோப்பு போடுறத வந்து அடுத்தவங்க வந்து பயன்படுத்துவார். அது அப்பா சோப்பாக இருந்தாலும் சரி, அம்மா சோப்பாக இருந்தாலும் சரி, தம்பி சோப்பாக இருந்தாலும் சோப்பை பொறுத்த அளவுக்கு அவங்க அவங்க தனித்தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு உடலுக்கு எந்த சோப்பு பயன்படுதோ, எந்த சோப்பு நல்லா இருக்குதோ வாழ்நாள் முழுசும் அதே சோப்பு பயன்படுத்துங்க.
சோப்புகளை வந்து கம்பெனி மாற்றி மாற்றி போடக்கூடாது, ஸ்கின் அலர்ஜி வரும், முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்றது என்னோட தாட்டு. அதே மாதிரி தேங்காய் பூ பாலை, தேங்காய் வெடிக்கிறதுக்கு முன்னே பாலை அதை உடச்சோம்னா பூவு, அதை வந்து நல்லா கொட்டி அரைச்சி உடல் முழுசும் தேய்ச்சி குளிச்சுவாங்க, சொறி சேரங்கள்லேருந்து ரிலீவ் ஆகும். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு வந்து பையனுக்கு வந்து தேய்ச்சி காட்டுறேங்க. ஏன்னா இது தேய்க்கிறதுனால எதனா தொந்தரவாமா? ஏன்னா இன்னைக்கு அவன் விருப்பப்பட்டிருக்கிறான், அப்பா எனக்கு வந்து இந்த மாதிரி பொடுகுத்தன்மை கொஞ்சம் இருக்குது, இதை பாருங்கண்ணா அப்படி. அதனால் ஈஸியான மருந்து சாமி, ரெண்டே நாள் தேய்ச்சிக்கோ போயிருன்ட்டேன். அவன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக வீடியோவுக்காக அவன் கொடுக்குறான், ரிவ்யூ கொடுக்குறான், பார்த்துக்குங்க. இப்போ அவனுக்கு தேய்ச்சிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிடுவோம். போதும், அவ்வளோதான். நிறைய தண்ணி இல்லாமல் குறை குறைவாக எடுத்துக்கணுங்க. போதும் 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 போதும். ஏன்னா ஒழுகக்கூடாதுங்க. தேய்ச்சி அப்படியே தலைக்கு அப்படியே அப்புறமா இருக்கணுங்க. இப்போ வந்து தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி குளிச்சிங்கன்னா போதுங்க. பெண்களுக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விட்டுக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து முடி அதிகமாக இருக்குது. ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு முடி வந்து நல்லா சம்மர் அடிச்சிருந்தால் ரொம்ப சிறப்பு, காற்றோட்டமாக இருக்கும், இது மாதிரி எந்த தொந்தரவு வராதுன்னு வச்சுங்களேன். கசப்புத்தன்மை பார்த்தீங்கன்னா மூக்கில் வாயில் எல்லாமே ஏறுங்க. இப்போ தலைக்கு தான் தேய்க்கிறோம், எல்லாமே ஏறுன்னு வச்சுங்களேன். நான் கசப்பு வந்து ரொம்ப கசப்பாக இருக்குங்க, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. நான் சொல்லியிருக்கிறேன், இந்த முகப்பூர் சம்மந்தப்பட்டது, மருகு சம்மந்தப்பட்டது, பொடுகு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாடி சைடு எந்த சைடும் உங்களுக்கு இந்த தலையிலேருந்து எந்த தொந்தரவு வராது. வாரத்தில் ஒரு நாள் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்தாலும் சரி, இப்படி குளிச்சிட்டிங்கன்னா எதுவுமே வராது. பேனை கீனை எதை நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மசாஜ் பண்ணி விட்டுறேன். அதே மாதிரி ஒரு மாதத்தில் ஒரு நாளைக்குனாச்சும் ஒரு ஆயில் பாத்து எடுத்துக்கங்க. உடலுக்கு ஆரோக்கியங்க, உடல் உஷ்ணத்திலேருந்து ரிலீவ் ஆகிக்கும்.
ஃபைனலி வந்து குளிச்சாச்சு. நல்லா முடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது, குளு குளு குளுன்னு இருக்குது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா பெட்டர் ரிசல்ட் தருங்க.
இந்த மாதிரிலாம் தயார் பண்ணி இப்படி தாங்க குளிக்கணும், இந்த மாதிரி தான் செஞ்சுக்கணும், இந்த மாதிரி பண்ணிங்க. இதை போல் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் உடலை பார்த்துங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. எனது நம்பர் கொடுத்துருக்குறேங்க, nine four eight double nine four two nine four eight. இது வாட்ஸ்அப் நம்பருங்க. வாய்ஸ் காலும் பேசிக்கலாங்க. அதே மாதிரி nine double four three four double two one eight one இந்த ரெண்டு நம்பருங்க. காலையில் எட்டு மணிக்குல இருந்துங்க சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இலவச ஆலோசனை மட்டும் அளிக்கப்படும். மாத்திரையோ மருந்தோ எதுவுமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ண மாட்டேங்க. இது பிஸ்னஸ் கிடையாதுங்க. மக்களுடைய சேவை, மக்களோட உங்களோட நான் சேர்ந்து இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு நிறைய ஐடியாக்களை நிறைய கொடுங்க, உங்ககிட்ட தெரிஞ்ச விஷயத்தை என்கிட்ட கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி மக்களுக்கு நம்மளுடைய விஷயத்தை எடுத்து செல்லுங்க. மீண்டும் மீண்டும் இந்த உடைய மருத்துவம் உலகம் முழுசும் பரவ வேண்டும். இந்த மூலிகையில வந்து நம்ம நாட்டில் அழியாம, இந்தியாவில் அழியாம மீண்டும் மீண்டும் வளர்றதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நன்றி, வணக்கம்.